வணக்கம், welcome to Suvayin Ragasiyam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார பூண்டு சட்னி தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நம்ம சாப்பிடலாம். இதுக்கு வந்து ஒரு 15 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். காம்பெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். தயிர் இப்போ நான் ஒரு கரண்டி தயிர் போடுறேன். அது கூட தண்ணி, நீங்கள் மோராக இருந்தாலும் மோராக எடுத்துக்கலாம். தயிர் இல்லைன்னா மோர். இந்த மாதிரி நல்லா முக்கி வைக்கணும். அந்த மிளகா வந்து இந்த மோர்லேயே நல்லா கலந்து ஊற வைக்கணும். ஒரு 3 மணி நேரம் வந்து இந்த மிளகா வந்து இந்த மோர்லேயே நல்லா ஊறணும். அப்போ ஊறினதான் வந்து நல்லா சாஃப்டாகிடும் அந்த தோல், இந்த விதையெல்லாம். அதுக்கப்புறம் அந்த பாருங்கள், ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இதை போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிடணும். இதோட சேர்த்து உப்பு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இந்த மோர் தான் நம்ம யூஸ் பண்ணணும், தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ஊற வச்ச மோர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் யூஸ் பண்ணணும். அரைச்சதுக்கப்புறம் 2 வாட்டி நல்லா அரைச்சதுக்கப்புறம் நைஸாக, அதுக்கப்புறமேலு பூண்டு நல்லா ஒரு 3/4 கப்பு வரா மாதிரி பூண்டை நல்லா ஒரு சுற்று சுற்றினா போதும். எண்ணெய் வைங்க. எண்ணெய் வந்து ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய். நல்லா நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்துருங்க. எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பூண்டு மிளகாவையும் சேர்த்துடணும். நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து ஒரு 6-7 நிமிஷம் நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா கலக்கணும். அப்போ தான் கொஞ்சம் அந்த பூண்டு அந்த மிளகாயெல்லாம் நல்லா வெந்துடும். இது தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க, இட்லிக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் 2 நாள் 3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். ஆனால் வெளில ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும், வெளியில் வைக்க வேண்டாம். பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது மோரில் ஊறி இருக்கிறதுனால இதில் வந்து புளிப்பும் இருக்கும், காரமும் இருக்கும். இவ்வளோ மிளகா வச்சதே தெரியாது உங்களுக்கு, ஆனால் செமையாக இருக்கும் இந்த மோரில் ஊறினதுனால. இது ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து ராஜஸ்தானில் ரொம்ப ஃபேமஸ் இந்த பூண்டு சட்னி. அவங்க வந்து சப்பாத்திக்கு சாப்பிடுவாங்க இதை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.